வந்திருக்கின்ற கொங்கு செல்வி திருமதி சாந்தாமணி அம்மா அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஆறு பேச்சாளர்களும் அற்புதமாக பேசுவார்கள். இப்பொழுது பட்டிமன்றம் துவங்குகிறது. மதுரையிலிருந்து வருகை தந்திருக்கின்ற நான்காம் வகுப்பு மாணவி செல்வி ஜெயஸ்ரீ இதோ உங்கள் முன்னால் பலத்த கரகோசையோடு தொடங்குகிறார்.
தமிழன் தமிழன் பிற மொழியில் பேசுபவனை குருவாக பார்க்கின்றான். சரியாக தமிழில் பேசுபவனை குரு குரு என பார்க்கின்றான். அவனை பொறுத்தவரையில் மம்மி, டாடி, ஆன்டி, அங்கிள் என்பது கண்ணியம். அப்பா, அம்மா, அத்தை, மாமா என்பது கண்ணியம். வேண்டாம் இனியும் இந்நிலை, தாயாம் தமிழை சுவாசிப்போம், தந்தை தாயையும் நேசிப்போம். தமிழுக்கும் தமிழர்களுக்கும் இந்த குட்டி தமிழச்சியின் பெரிய வணக்கங்கள். அனைவருக்கும் வணக்கம். ஐயா, கூழ்நாளே ஏசி, கூழ்நாளே ஏசி, பட்டிமன்றம் நீங்க தான் ராசி. அஞ்சு அஞ்சும் பத்து, இந்த கோவை மக்கள் நாளை கெத்து. அதுலயும் இங்க உள்ள என்னோட அண்ணனும் அக்காவும் தாங்க கோவையோட சொத்து. ஐயா, இலக்கியத்திலையும் சரி கவிதைகளிலையும் சரி அன்னையிலிருந்து இன்னைக்கு வர அம்மாவோட சிறப்புகளை பத்தி எழுதாத கவிஞர்கள் இல்லை, பாடாத பாடல்கள் இல்லை. ஆனா சொல்லாத வெளிப்படாத உணர்வுகளுக்கு என்னைக்குமே ஒரு புனிதம் இருக்குங்க. அததான் என் தாத்தா கண்ணதாசன் சொல்லியிருப்பாரு, சொல்லாத சொல்லுக்கு விலை ஏதும் இல்லை, விலை ஏதும் இல்லை. இந்த வரிகளுக்கு இணையானதாங்க எங்க அப்பாவோட பெருமை. நடுவர் அவர்கள் நடுவர் அவர்களே பொதுவா நடுவர் அவர்களே பொதுவா ஒரு தாய் குழந்தைய இடுப்புல தூக்கி அப்பா நான் பாக்குற இந்த உலகத்தை நீயும் பாருடா மகனேன்னு சொல்லி. ஆனா எங்க அப்பாக்க அந்த குழந்தைய தோள் மேல தூக்கி உட்கார வச்சு நான் காணாத உலகத்தை நீ காணுடா மகனேன்னு சொல்லி
பலே.
வாழ்க்கையை பிள்ளைகளுக்காகவே அர்ப்பணிக்கும் நேசம் எங்க அப்பாவோட பாசம். நடுவர் அவர்களே, ஒரு ஆலமரம் எத்தனையோ பேருக்கு நிழல் தர வாழ்க்கையை பிள்ளைகளுக்காகவே அர்ப்பணிக்கும் நேசம் எங்க அப்பாவோட பாசம். நடுவர் அவர்களே, ஒரு ஆலமரம் எத்தனையோ பேருக்கு நிழல் தருது, குளிர்ச்சி தருது ஒரு சாய போல. ஆனா அந்த மரத்தையே தாங்கி பிடிக்கும் வலிமையான வேர்கள் எங்கள் அப்பாக்கள் தானே. மழை நீர் மறைக்க முந்தானையை தருபவர் தாய்னா, தன் முதுகையே குடையாக தருபவர் தந்தை தானே. நடுவர் அவர்களே, ஒரு தாய் எப்பொழுது மகிழ்ச்சியா இருப்பா நீங்க சொல்லுங்க.
சொல்லுமா. தாய் எப்ப மகிழ்ச்சியா இருப்பானா, தன்னுடைய குழந்தை சான்றோன் என கேட்டதாயின்னு சொல்லுவாங்க இல்லையா, என் குழந்தை சிறப்பா பேசிட்டு இருக்கிற பாத்தியா, இந்த நிகழ்வு தான் உங்க அம்மாவுக்கு மகிழ்ச்சியான தருணம்.
ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் தான் குழந்தை பிறக்கிற அந்த நேரத்தை விட சான்றோன் என கேட்கும் பொழுது மகிழ்ச்சியாயிருப்பா. எப்ப சான்றோன் என கேப்பா, சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே அப்படின்னு புறநானூறு சொன்னத போல அவன் நல்லவனாகவும் வல்லவனாகவும் அறிவில் சிறந்தவனாகவும் உருவாக்கி, ஏமா நீ பெத்தவள சான்றோன் அப்படின்னு அந்த தாய் காதுபட கேட்க வச்சு அந்த தாயையும் மகிழ்விப்பவன் தந்தை தானே. பத்து மாதம் சுமப்பவள் தாய் என்றால் மத்த மாதம் எல்லாம் சுமப்பது தந்தை தானே. நடுவர் அவர்களே, ஒரு எட்டு வயசு பெண் குழந்தை தன்னோட அப்பாவோட ஆள்காட்டி விரலை புடிச்சுக்கிட்டு டெய்லி ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டர் பிராக்டிஸ் எடுத்துக்கொண்டு படிப்படியாக தடை தடை கற்களை உடை உடை என உடைத்து ரியோ ஒலிம்பிக்கில் ரியல் ஹீரோயினியாக பி வி சிந்து அக்கா ஜொலித்தார் என்றால் அந்த அப்பாவின் அந்த அப்பாவின் ஆள்காட்டி விரல் தானே வெற்றி பாதைக்கு அழைத்து சென்றது. இந்தியா பெண் பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டும் என்ற நிலை மாறி இன்று பெண் பிள்ளைகள் சேர்ந்தால் இந்தியாவையே காப்பாற்றி விடலாம் என்ற தன்னம்பிக்கை விதையை விதைத்தது அங்கே அப்பா தானே. நடுவர் அவர்களே, போன வாரம் எங்க வீட்டுல உள்ள சோகேஸ் கண்ணாடியை நான் உடைச்சிட்டேன். மனசுல கொஞ்சம் பயம். சரி உண்மையை போய் அம்மா கிட்ட போய் சொல்லலான்னு போய் சொன்னா உடனே எங்க அம்மா செம்ம திட்டு செம்ம கத்து, வரட்டும் வரட்டும். எங்க அப்பாவை பார்த்தேங்க. எங்க அப்பா என்ன பார்த்த அந்த ஒற்றை பார்வையில் ஓராயிரம் அர்த்தங்களை அன்னைக்கே புரிஞ்சுட்டேங்க. எங்க அம்மா கிட்ட சொல்லாத சாரிய போய் எங்க அப்பா கிட்ட சொன்னேன், அப்பா சாரிப்பான்னு. உடனே எங்க அப்பா என் தலைய தடவி, கண்ணாடியில கீறல் விழுந்தா பரவாயில்ல, என் மகன் மனசுல கீறல் விழுந்துடக்கூடாது என்று சொல்லும் உயர்ந்த உள்ளத்தை
அடே அடே அடே
எனது கால் தடுமாறும் போதெல்லாம் எனது அப்பாவின் இதயம் இடமாறுதே. இன்னொரு ஜென்மம் இருந்தா எங்க அப்பா எனக்கு மகளா பிறக்கணுங்க. நடுவர் அவர்களே, ஒரு கிராமத்து பள்ளி மாணவன் தன்னோட கிராமத்து படிப்பை முடிச்சிட்டு மேல் படிப்புக்கு டவுனுக்கு போகணும்னு ஆசைப்படுறான். உடனே அவங்க அம்மா கிட்ட போய் சொல்றாங்க, அம்மா நான் மேல் படிப்புக்கு டவுனுக்கு போக ஆசைப்படுறேன்னு. அவங்க அம்மா சொல்லிட்டாங்க, வேண்டாம், வே அங்க எப்படி இருக்குமோ ஏது இருக்குமோ டவுன்ல வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. உடனே அவங்க அப்பா கூப்பிட்டு சொல்றாங்க, தம்பி காக்கா குருவி குயிலெல்லாம் மழை பெஞ்சா இற தேடி போகாது, பசியோட இருந்துக்கிறோம். ஆனா அந்த கழுகு மட்டும் சோனு மழை பெய்யறப்பதான் இற தேடி உயர உயர பறக்கும், அது போல நீனும் உயர உயர பறக்கணும்டா மகனேன்னு சொல்லி அன்னைக்கு சாயந்தரம் அவங்க அப்பா ட்ரெயின் ஏத்தி விட்டாருங்க. அந்த மாணவனும் தன் சிறகினை விரித்து வான் உயர பறந்து இந்தியரின் வீரத்தை உலகிற்கு பறைசாற்றிய ஏவுகணையின் நாயகனாய் தன்னுடைய அக்னி சிறகில் தன்னுடைய அப்பாதான் தன்னுடைய வாழ்க்கையில் கலங்கரை விளக்காய் வெளிச்சத்தை காட்டியது என்று சொல்லி இருக்காருன்னா அங்க அவரோட அப்பா தானே உயர உயர அங்க அவரோட அப்பா தானே உயர உயர பறக்க வச்சாரு. நேரம் அவங்க அம்மா தயங்கின மாதிரி அவங்க அப்பாவும் தயங்கி இருந்தாங்கன்னா இப்படிப்பட்ட மா மேதை டாக்டர் அப்துல் கலாம் ஐயாவை நம்ம இழந்திருப்போம்ல. அப்பா நான் சும்மா இல்லைங்க, அப்பா நான் வீரம், அப்பா நான் விடாமுயற்சி, அப்பா நான் தன்னம்பிக்கை, அப்பா நான் துணிச்சல். அப்பா கைய புடிச்சு நடந்தாலே தெருவெல்லாம் அழகுங்க. அப்பா கைய புடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும். என்ன ஆசைப்பட்டு கொஞ்சும் போது அவர் மீச முடிக்கீரும், பார்க்கத்தான் ஆளு கொஞ்சம் அழுக்காக இருப்பாரு, பிச்சி பூ போலத்தான் எங்க அப்பா சிரிப்பாரு. மேல் சட்டை போட்டதில்ல, கால் செருப்பு கேட்டதில்ல, வாய் விரிச்சு ஐயாவை நம்ம இழந்திருப்போம்ல. அப்பா நான் சும்மா இல்லைங்க, அப்பா நான் வீரம், அப்பா நான் விடாமுயற்சி, அப்பா நான் தன்னம்பிக்கை, அப்பா நான் துணிச்சல். அப்பா கைய புடிச்சு நடந்தாலே தெருவெல்லாம் அழகுங்க. அப்பா கைய புடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும். என்ன ஆசைப்பட்டு கொஞ்சும் போது அவர் மீச முடி கீறும் பார்க்கத்தான் ஆளு கொஞ்சம் அழுக்காக இருப்பாரு. பிச்சி பூ போலத்தான் எங்க அப்பா சிரிப்பாரு. மேல் சட்டை போட்டதில்ல, கால் செருப்பு கேட்டதில்ல, வாய் விரிச்சு படுத்ததில்ல, பட்ட கடனா தூக்கம் இல்ல. உப்பு மூட்டை தூக்கிக்கிட்டு ஊர் ஊரா நடப்பாரு. உப்பு மூட்டை தூக்கிக்கிட்டு ஊர் ஊரா நடப்பாரு. தலைக்கு என்ன தேய்ச்சதில்ல, கண்ணாடிய பார்த்ததில்ல. தலைக்கு என்ன தேய்ச்சதில்ல, கண்ணாடிய பார்த்ததில்ல. அவர் வளைச்சு வளைச்சு களைச்சதில்ல, உள்ளங்கையில் ரேகையில்ல, உள்ளங்கையில் ரேகையில்ல. தான் பிள்ளை நல்லா இருக்கணும்னு சொல்லி எத்தனை பேருக்கிட்ட கடன் வாங்கியிருப்பாரு. அந்த கடனை திருப்பி கொடுக்க எவ்வளவு போராடி இருப்பாரு. பிள்ளைங்க கேக்குற பொருளுக்காக எத்தனை நைட் ஷிஃப்ட், எத்தனை பகல் ஷிஃப்ட். தான் மனைவியை காப்பாத்தணுமே, தான் பிள்ளைகளை வாழ வைக்கணுமே அப்படின்னு கடல் கடந்து சென்று கரைந்து போகும் தியாக தீபங்க எங்க அப்பாக்க. வெளிநாட்டுல வேலை செய்யற அப்பாக்களோட ஒரே எனர்ஜி கொஞ்சம் கேப் கிடைச்சா போதுங்க, தான் குழந்தையோட குரலை போன கேட்கறது தாங்க. படுக்கை அறையின் தலைப்பகுதியிலே தன்னுடைய மனைவி குழந்தைங்களோட புகைப்படத்தை ஒட்டி வச்சுட்டு சதா வழி சுமந்து வழி சுமந்து செல்லும் வழிதாங்கி இங்க இல்லைங்க எங்க அப்பாக்க. நடுவர் அவர்களே, இன்னைக்கு உங்க வீட்டுல உங்க மனைவியும் உங்க குழந்தைங்களும் நல்லா இருக்காங்கன்னா அங்க மெழுகுவர்த்தியா நீங்க இருக்கிறதுனால தானே. அதனால அதிகம் அக்கறை காட்டுவது அப்பான்னு தீர்ப்பு வழங்குவீங்க நம்பி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி என் இடம் அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
அற்புதமா ஜெயஸ்ரீ பேசுனாங்க. அவங்க சொல்லும் போது சொன்ன, ஈன்று புறந்தருதல் தாய்க்கு கடனே, சான்றோன் ஆக்குவது தந்தைக்கு கடனேன்னு சொன்னாங்க. அவங்க அம்மாவை குறையே சொல்லல, ஆனா அம்மாவை விட அப்பா பெருசு.